அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு முன்பாகத்தில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து வந்து இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகள், மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நம்ம விவசாயிகளுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் முதல் வணக்கம். இன்னைக்கு நாம் வந்து சென்னைக்கு வந்து எதுக்கு போராடுவோம் அப்படின்னு சொன்னா, இங்க வந்து ஒரு அமைப்பு இருக்கு, சுற்றுச்சூழல். இந்த தமிழ்நாட்டையே சுடுகாடாகிறது தான் இந்த அமைப்பு இருக்கிறது. இது மக்களுக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் இது நல்ல செயல். லஞ்சம், ஊழல், எங்க பார்த்தா கூட மணல் எடுக்கக்கூடாது அப்படின்னு முதல்ல ஒரு கொண்டு வந்தாரு, மணல் மாபியா அப்படின்னு சொல்லி. இந்த மணல் மாபியால வந்து படிக்காத எவன் ஒரு பருவ இன்ஜினியர் வந்து என்ன பண்ண, ஒரு கான்ட்ராக்டர் வந்து நீங்க சிமெண்ட் போடாத பில்டிங் கட்டு எப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தோம். அதுக்கு அந்த இன்ஜினியர் என்ன பண்ணா, மணல் போட்டா சிமெண்ட் போடணும், சிமெண்ட் போட்டாங்கன்னா அதுக்கு வந்து செலவாகும், சிமெண்ட் போடாத பில்டிங் கட்டுன்னா இந்த வனவிலங்குகள் வசிக்கும் யா காற்று பன்னிகள், மலை பாம்புகள், சிறுத்தைகள் இவ வாசிக்கும் இடையில வந்து அந்த மலைகளை இறக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்தாரு. சிமெண்ட் போடாத கூட பில்டிங் கட்டலாம், ஆனா அது ஒரு ஆறு மாதம் இருந்தா கூட பரவாயில்ல, பில் ஆன பிறகு அது விழுந்துட்டாலும் பரவாயில்ல, நம்ம அரசாங்கம் அதுக்கு அருமையான முறையில வந்து ஒரு ஐடியா கொடுக்குது. இது சொல்யூஷன் அலுவலகம் அப்படின்னு சொல்றாரு. இது சொல்யூஷன் அலுவலகம் கிடையாது. இது வந்து நம்ம தமிழில் சொன்னா அறிமுகம் கொடுக்க ஒரு அலுவலகம் சொல்லலாம். இந்த சொல்யூஷன் அலுவலகத்தை என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு அதிகாரியும் முதல்ல வந்து இந்த மலை எப்படி இது இறக்கணும், எந்த நாயை பிடிக்கணும். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முழுக்க கிருஷ்ணகிரி வச்சிருக்காரு. இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அவங்க சொத்து காப்பாதுக்கு அவங்க அங்க பாதுகாப்பு, இவங்க இங்க பாதுகாப்பு. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சில முன்னால் இருக்கலாம், இப்ப இருக்கலாம், எந்த ஒரு நிபந்தனை இல்லாத பர்மிஷன் இல்லாத மூணு கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓடுது. இதுக்கு ஒரு நாம் எல்லாமே தேர்தலில் வந்து ஓட்டு போட்டு நம்ம முதல்வரையா ஜெயிச்சு வச்சோம். ஏன் முதல்வர் ஐயா அவங்க தெரியாதா? நாம வந்து என்ன செய்யணும், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கு கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஒரு தனிய ஒரு அலுவலகம் விட்டு இருக்குது. இந்த தொழிற்சாலைகளுக்கு ஒரு பக்கம் வந்து இது வந்து நீ கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்யூஷன் போர்டு அப்படின்னு வந்து சுற்றுச்சூழல் பாசம் அப்படின்னு. இந்த சுற்றுச்சூழல்ல என்ன நடக்குதுன்னா, நம்ம தமிழகத்திலே சுடுகாடாக்கணும் அப்படின்னு தான் இங்க எல்லாமே வருவார். இதுல வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்ப எட்டாவது சிப்காட் தொழிற்சாலை வந்து உருவாக்கிடுச்சு. ஏழாவது வந்து சிப்கோ அப்படின்னு வந்து அணுபாம்பு தயார் பண்றது உதர்மல்லி ஏரியாவில் ரெண்டாயிரம் ஏக்கர் எடுத்தாரு. இந்த விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய நிலம் எல்லாமே எடுத்தா அடுத்த மீதி மீதி ஆகுறது என்னன்னா மலைகள் தான். இந்த மலைகளை எப்படி நாம அடிச்சு இது கொள்ளையடிச்சு கர்நாடகாவுக்கு வித்தலாம், ஆந்திராவுக்கு விற்கலாம் ஐடியா போட்டிருக்காங்க. தவிர அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை காப்பாற்றணும், அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து நல்லது செய்யணும்னு இந்த அரசாங்கத்துல எந்த கவனமும் இல்லை. ஏன்னா அங்க வந்து அந்த கிருஷர்ல வெடி வைக்கும் போது அந்த மலையில பதுங்கி இருக்கிற காட்டு பண்ணி வந்து விவசாய நிலத்துல நிற்கும், மலை பாம்பு வந்து விவசாய நிலத்துல வரும், சிறுத்தைகள் வந்து ஊருக்குள்ளே பதுங்கி வரும். இப்போ டெய்லி கோட்டையில வந்து பேப்பர்ல டிவில எல்லா பக்கமும் வந்து சிறுத்தைகள் வந்து ஊருக்குள்ளே வெளியில வருது. ஏன் நம்ம நம்ம காவல்துறை என்ன பண்ணுதுன்னா அந்த திருடருக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. அவன் என்ன எடுத்துட்டு போறா, தாசில்தார் எங்க டெய்லி கோட்டையில ஒரு தாசில்தார் அவருக்கு ஒரு பத்து எருமை வாங்கி கொடுத்திருந்தா மேய்க்கிறதுக்கு தான் ஒரு லாயக்க ஒரு தாசில்தார் எவன் கொடுத்தாலும் அவருக்கு வந்து அந்த தாசில்தார் வேலை நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் டிரான்ஸ்பர் இப்போ அடுத்ததாக வந்திருக்கிறாரு. இது இவரு எதுக்குள்ள கொள்ளையடிக்கிறாரு தெரியாது. ஆனா இந்த இப்படி இருக்கும்போது நாம என்ன கொடுத்த ஒரு மனு கொடுத்தா கலெக்டர் ஆபீஸ்ல வந்து எந்த ஒரு நம்ம மனுவுக்கு வந்து ஒரு ரிப்ளை வராது. மனு கொடுக்குறாங்களா எடுத்து ஒரு பக்கம் போடுறாரு. அந்த மனுக்கு என்ன மனு கொடுத்திருக்காரு, இவங்க எது கொடுக்குறாருன்னா எதுவுமே இருக்காது. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரே ஒரு ஆள் வந்து எட்டு ஏக்கர் ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு வச்சிருக்காரு, பதினாலு ஏக்கர் மேய்ச்சல் தெரு வச்சிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு மேல ஆறு மாசமா மனு கொடுக்குறோம். அந்த கலெக்டர்ல மூணாவது கலெக்டர் இப்ப இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். முதல்ல வந்து பானுபிரகாஷ் ரெட்டி இப்ப இங்க சுற்றுச்சூழல் இதுல இதை வந்து தொழிற்சாலைகளுக்கு ஏதோ கையெழுத்து போட்டு அவங்க இங்க கொண்டு வந்து போட்டாரு. ஏன்னா கர்நாடகால வந்து அவங்களுக்கு பல லிங்க் இருக்கனால வந்து இங்க கொண்டு வந்து பெரிய இடத்துல உட்கார வச்சாரு. ரெண்டாவது தீபக் ஜகோபா சார் இருந்தாரு. அருமையா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து வேலை செய்யும் போது இந்த பர்மிஷன் இல்லாத கிருஷர் ஓடும்போது அவங்களே பிடிச்சி என்ன பண்ணாரு, நம்ம தஞ்சாவூருக்கு போட்டார். ஆனா அருமையான அதிகாரி, ஒவ்வொரு அதிகாரிக்கும் மூத்திர வெளியில வரும் அந்த ஆள் கேட்கிற கேள்விக்கு. ஆனா அந்த மாதிரி ஒரு கலெக்டர் யாருமே இல்லை. இப்போ அம்மா வந்திருக்கிறாரு. அம்மா வந்து என்னன்னா அரசியல்வாதிகள் என்ன சொல்றாரோ அது மாதிரி தான் செஞ்சுட்டு போறாரு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எம்எல்ஏ மூணு கிரஷர் பர்மிஷன் இல்லாத ஓடுது. அதுல ஒரு யூனியன் லீடர், அந்த யூனியன் லீடர் இருக்கிறது வந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க ஊரு, பர்மிஷன் அங்கே இருக்குது, மலை எடுக்கிறது கிருஷ்ணகிரி கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல. நம்ம அரசாங்கம் இப்படி இருக்குது. இதுக்கு வந்து முதல்வர் என்ன செய்யணும்னா கலெக்டர் கலெக்டர் முதல்ல வந்து ஆர்டர் கொடுக்கணும். யார் என்ன செய்யறாரு அதுக்கு வந்து முதல் ஆவணங்கள் வேணும். இவங்க ஏமாத்துறாரா இவங்க நல்லா செய்யறாருன்னா கண்டிக்க மாட்டார். எது வந்தா யார் பாக்கெட்ல பணம் வந்தா அவங்களுக்கு தான். ஒரு பக்கம் நம்ம விவசாயம் போராடிட்டே இருப்பார். ஏன்னா வனவிலங்குகள் வந்து ஊருக்குள்ள பதுங்கி வருது. இந்த மலைகள் வந்து டெண்டர் விட்டு இந்த பணத்தை வரும் இல்லையா, இந்த கார்பரேஷன் பணம் யாருக்கு அந்த வனத்துறை அறிவாளர்கள் கொடுத்து எல்லாமே மின்வேலி போட்டு கொடுக்குறது, இல்லை வந்து சோலார் வேலி போட்டு கொடுக்குறது, இது எல்லாமே பண்ண மாட்டார். இருக்கிறது எல்லாமே வந்து ஏதோ கணக்கு காட்டுறாரு. அஞ்சு பர்சன்ட் கணக்கு காட்டினா தொண்ணூத்தி அஞ்சு சதவீதமே இவங்க சாப்பிட்டு தான் செய்வார். இந்த சொல்யூஷன் போர்டு, இது சொல்யூஷன் போர்டு கிடையாது, மக்களுக்கு வந்து அறிமுகம் பண்ணி கொடுக்க பண்ணி கொடுக்குது.
நீங்க இப்படி செஞ்சா இப்படி ஏமாத்தலாம், இது செஞ்சா இப்படி அது, இது கண்டு இல்லாத ஒரு அரசாங்கம். இது வேடிக்கை பார்க்குது. இந்த அரசாங்கத்துல எதுவுமே ஒரு வேலை கூட நடக்காது. இதுக்கு வந்து நம்ம மக்கள் இந்த மாதிரி தெருவில் வந்து நின்று போராடினா கூட நானும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இதுல வந்து இன்னும் ஒவ்வொரு நாளுக்குமே மணல் மணல் எடுக்கும் போது ஒரு மாஃபியா அப்படின்னு பேர் வச்சாரு. ஏரியில மண் எடுக்கும் போது மண் மாஃபியா அப்படின்னு வச்சாரு. இப்போ இது இப்ப நடக்கக்கூடியது இந்த அரசாங்கம் வந்து மலைகள் மாஃபியா அப்படின்னு தான் நாங்க சொல்ல முடியும். இந்த மலைகள் என்ன இருக்குது, என்ன செய்யுது, இந்த மலைகள்ல என்ன ஆகுது? நம்ம வீட்டுக்கு நம்ம வாஸ்து மாறி கட்டும் போது நம்ம நிலம் வந்து எப்படி ஹைட்டு மேடு பள்ளம் இருந்தால் அந்த நிலம் தாங்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த மலைகள் இல்லைன்னா நம்ம எல்லாமே உள்ளேதான் இறங்கும் பூமி. இந்த மலை வந்து பேலன்ஸ்க்கு தான் அந்த மலை நிற்கும் மேலே.